அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய தவறால் 41 உயிர்கள் பறி போயிருக்கு. அந்த 41 உயிர்கள் பறிபோனதற்கான எதிர்வினையை வந்து உடனடியாக செய்யாம திட்டமிட்டு 30 நாட்கள் வரை காலம் தாழ்த்தி அந்த மக்களை இங்கே வர வச்சு அவங்க கண்ணீர் விட்டு அவங்க காலில் விழுந்து ஒரு நாடகத்தை வந்து விஜய் திட்டமிட்டு அரங்கேற்றிருக்கான். நீங்கள் ஆரம்பத்தில் இருந்து பல பேர் வந்து சொல்றது என்னன்னா, விஜயால் இதை சமாளிக்க முடியல, அவருக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரில, அரசியலுக்கு புதுசு தானே, அதனால வந்து இந்த அழுத்தம் தாங்காம தான் வந்து அவர் வீட்டை விட்டு வெளியே வரல அப்படியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பொய் அப்படின்னு நான் பலமுறை தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவன் ஒரு கிரிமினல் சைக்கோ அவன். அதனால வந்து இந்த 41 நாள் 41 உயிர்கள் பறிப்போன அந்த ஒரு மிகப்பெரிய துயரத்தை வைத்து தனக்கு அரசியல் மைலேஜ் வந்து அவன் தேடுறான். எப்படி வந்து அந்த லியோன்னு ஒரு படம், அந்த படம் ஒரு எவ்வளோ பெரிய குப்பைன்னு தெரியும். இந்த குப்பைக்கு வந்து அவங்க எப்படி விளம்பரம் பண்ணாங்க? எதிர்மறை விளம்பரம், எல்லாமே பொய். நாங்கள் பர்மிஷன் கேட்டோம் இந்த இது நடத்துறதுக்கு, ஆடியோ லான்ச் நடத்த பர்மிஷன் கொடுக்கல, பர்மிஷனே கேட்கலடா, நாங்கள் எப்படி பர்மிஷன் கொடுக்கறது அப்படின்னாங்க. அதே போல் 9 மணி காட்சி தரமாட்டாங்க, சாரி காலை 6 மணி காட்சி தரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு கோர்ட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு 6 மணிக்கு ஸ்பெஷல் ஷோவுக்கு வேணும், டைம் வேணும் அப்படின்னு கேட்டு நீதிமன்றம் அது தர முடியாது, அரசாங்கத்தோட அந்த ஒரு ஆர்டரில் வந்து நாங்கள் தலையிட முடியாது அப்படின்ட்டாங்க. அது அவங்களுக்கும் தெரியும் கொடுக்க மாட்டாங்கன்னு. ஆனால் பப்ளிசிட்டி வேணும். ஸோ இந்த பப்ளிசிட்டிக்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து விஜயோட ஸ்ட்ராட்டஜி. அது இந்த 41 பேர் செத்ததை வச்சுதான் வந்து அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை வகுத்து திட்டமிட்டு இத்தனை நாள் வந்து அமைதி காத்து எல்லாரும் தன்னை பத்தியே பேசணும். அது நெகட்டிவா இருந்தாலும் சரி பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. எப்போதும் நம்ம லைம் லைட்ல இருக்கணும். திமுகவை விட, முதல்வர் ஸ்டாலினை விட என்னை பத்தி தான் அதிகமா பேசினாங்க அப்படிங்கிறத வந்து விஜயோட கிளைம். இப்போ இதை வெளிப்படையா சொல்லலையே தவிர அவங்க ஆட்கள் அவ்வளவு பேர் சொல்றது என்ன, ஒரு மாத காலம் விஜய் அப்படிங்கிற அந்த பேரை வச்சுதானே வந்து இந்த மீடியா மொத்தமும் காலத்தை ஓட்டுச்சு அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய கிளைமா இருக்கு. இதுதான் வந்து மிக மிக ஆபத்தான ஒரு மனப்போக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம ஒருபோதும் என்டர்டெயின் பண்ணக்கூடாது, அனுமதிக்க கூடாது, இதற்கு வந்து ஆதரவு தந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதா வந்து நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வருத்தமே. இப்போ இந்த 30 நாள் ஒரு கோமாவில் இருந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஜனங்களை பார்த்து அவங்க காலில் விழுந்த பிறகு புத்தெழுச்சி எங்களுக்கு வந்துருச்சு, இப்போ நாங்கள் அந்த இதை கடந்துட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு 2 பக்கம் அறிக்கையை விட்டுருக்கான். அதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. டெல்டா பகுதியில் நெல்மணிகளை கொள்முதல் செய்வதில் தாமதம், விரைந்து செய்க. ரெண்டா மயிறு, உனக்கு என்ன தெரியும் உனக்கு பயிரை பற்றி? ஒரு நாளாவது நீ வந்து டெல்டா பகுதிக்கு நீ போயிருப்பியா? அந்த நெல் விளையிற பகுதியை நீ பார்த்துருப்பியா? நெல் கொள்முதல் செய்கிற பகுதிகளில் வந்து உன்னால போய் சுத்தி பார்க்க முடிஞ்சிருக்கா? போவியா நீயே? போய் பாரு, நெல் கொள்முதல் எப்படி நடக்குதுன்னு போய் பாரு. உனக்கெல்லாம் வந்து இதை பேச தகுதியும் கிடையாது, உனக்கு எந்த அடிப்படை அறிவும் கிடையாது. அறிவு கெட்டவன் நீ எப்படி வந்து இதை போய் பேசலாம்? யார்கிட்ட கேட்கிறதோ? இந்த அரசு இந்த கடந்த காலத்துல வந்து நெல் கொள்முதல் எப்படி நடந்துன்னா தெரியுமா உனக்கு? 6 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக வந்து நெல் பயிர் செஞ்சுவேன். இந்த அண்மை காலத்துல தொடர்ச்சியாக 6 ஆண்டு காலம் வந்து நான் ஒரு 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 ஆண்டுக்கு 2 போகம் அல்லது 3 போகம் நெல் பயிர் வச்சிருக்கேன். அரசு நெல் கொள்முதல் நிலையத்துல தான் நான் போய் நெல்லை வந்து போட்டிருக்கேன். அங்க எப்படி கொள்முதல் செய்வாங்க, அங்க என்ன நடைமுறை, இது எல்லாம் வந்து எனக்கு தெரியும். உனக்கு ஏதாவது தெரியுமா? உன்னை சுத்தி இருக்கானுங்களே கூறு கட்டவனுங்க, அவனுங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எந்த அடிப்படையில் நீ எல்லாம் பேசுற பயிரை பத்தி, நெல் கொள்முதல் பத்தி? ஏண்டா வாய்க்கு வந்ததை ஏதாவது ஒன்று அடிச்சு விடுறதா? இல்லை Edappadi Palanisamy ஐடியா கொடுத்தாரா இதை? லூசு பயல. நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து அதிகமாக அமைக்கணுமா? உனக்கு தெரியுமா எத்தனை அமைச்சிருக்காங்கன்னு? இப்போ நான் இருக்கிற பகுதி செங்கல்பட்டு பகுதி. இந்த செங்கல்பட்டு பகுதியில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் 2 கிராமம் இருக்கு. ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு 2 கிலோமீட்டர் தான் தூரம். இந்த 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு 2 அரசு நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்கு. 2 கிலோமீட்டர் தான் 2 கிராமம். நான் இதுக்கு முன்னெல்லாம் வந்து ஒரு கிராமத்துல தான் போடுவாங்க, ஏதாவது ஒரு கிராமத்துல தான் கொள்முதல் நிலையம் இருக்கும். சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு 20 25 கிராமத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அங்கே தான் கொண்டு போய் போடணும். அது மிகப்பெரிய ஒரு கியூவில் இருக்கும். போய் போட்டால் கிட்டத்தட்ட 18 நாள் 20 நாள் கழிச்சு கூட வந்து எடுப்பாங்க. ஆனால் இப்போ 2 நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைச்சிருக்காங்க. உடனுக்குடன் வந்து அவங்க அந்த நெல்லை வந்து கொள்முதல் பண்ணிடுறாங்க. விவசாயிகளோட நெல்லை முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கொள்முதல் பண்றாங்க. அதை மூட்டை பிடிச்சி ஸ்டாக் வைக்க இடம் இல்லாமல் சில மூட்டைகள், அதாவது மேலெழுந்த வாரியா இருக்கிற மூட்டைகள் நனைவது வாடிக்கை. அது எல்லா காலத்துல அது நடக்குது. நீ போயிட்டு காஞ்சிபுரத்துல சிறுகாவேரி பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு, அங்க போய் பாரு. அங்கதான் வந்து அரசுடைய குடோன் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை சேமித்து வைக்கிற கிடங்கு அங்கதான் இருக்கு. மிகப்பெரிய கிடங்கு. உன்னால வந்து நடந்தெல்லாம் அதை சுத்தி பார்க்கவே முடியாது, அவ்வளோ பெரிய கிடங்கு. அங்க குவிஞ்சு போயிருக்கு நெல், வைக்க இடம் இல்லாம. இப்ப நான் சொல்றது இந்த காலத்துல மட்டும் இல்லை, நான் வந்து இதே காஞ்சிபுரத்துல நிருபரா வேலை பார்த்தவன். அந்த காஞ்சிபுரத்துல அந்த 90களின் இறுதியிலிருந்தே நான் பார்த்துருக்கேன். அவ்வளவு நெல் வரும், வைக்க இடம் இல்லாமல் போகும். மற்ற மாவட்டங்களுக்கு வந்து அதை பிரித்து அனுப்புவாங்க. சமயத்தில் மழையில் வந்து ஒரு சில மூட்டைகள் நனையும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி நனையிற மூட்டையில மேலிருந்து வாரியா நெல் முளைக்கிறது சகஜம்தான். அதைத்தான் வந்து டிவியில காட்டுறான். நீ அதை வச்சுக்கிட்டு வந்து நெல் வந்து முளைச்சு போச்சு, அங்கே போய் நீங்க கொள்முதல் செய்யலை அப்படின்னு கூவிக்கிட்டு இருக்கியா? ஒரு லாரியில 1000 மூட்டை, உனக்கு தெரியுமா ஒரு லாரியில எத்தனை மூட்டை அடுக்குவாங்கன்ட்டு நெல்? ஒரு லாரியில 1000 மூட்டை நெல் அடுக்கப்படுகிறது. அது 1000 மூட்டை. இந்த 1000 மூட்டையில மேலெழுந்த வாரியா இருக்கிற மூட்டைகள் நனையுது. அது ஒரு இருப்பு ஒரு 30 மூட்டைகள்னு வச்சுக்கோங்க. அந்த 30 மூட்டைகள் மேலெழுந்த வாரியா நனையுது மழையில் நின்னா. ஆனா உள்ள இருக்கிற நெல்லுக்கு ஒரு சேதமும் கிடையாது, ஒரு டிராப் தண்ணி வந்து இறங்காது அதுல. இந்த அடிப்படை அறிவெல்லாம் இல்லாம நீ வந்து என்ன பேசுற நீங்க? உடனே அடுத்து எங்க கட்சி உயிர் போடதான் இருக்கு, நாங்க பார்க்க திரும்ப வந்து அப்படியே புது வேகத்துல கிளம்பி வந்துட்டோம் அப்படின்ட்டு அந்த 28 பேர் கொண்ட நிர்வாக குழு அப்படின்னு ஒன்று அமைச்சிருக்கா. அதுலேயே அதே சைத்தான்கள் தான் இருக்கு. அது யாரு புதுசா யாரும் ஒன்றும் கிடையாது. அதே இத்து போன ஆகாவளிங்க இவங்க தான் வந்து அதில் உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கட்சியை வந்து இனி அன்றாட செயல்பாடுகளை வழி நடத்துவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கான். நான் முன்னே சொன்னேன், இவனால் வந்து கட்சியை அவன் கலைச்சிருவான் அப்படின்லாம் சிலர் சொன்னாங்க. அது அந்த ஒரு செய்தித்தாளில் வந்த அந்த செய்தியை அடிப்படையை வச்சுக்கிட்டு வந்து இவங்க ஒரு கதைகளை வந்து அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. நான் நேத்தே வந்து சொல்லியிருக்கேன், அவன் கட்சியெல்லாம் கலைக்க மாட்டான். கட்சி கலைக்கிற அளவுக்கு வந்து இது ஒரு பெரிய நெருக்கடியே கிடையாது அவனுக்கு. அவன் இதை ஒரு பெரிய நெருக்கடியாக, மிகப்பெரிய துயரமாக அவன் டிராமா பண்ணியிருந்தான் எவ்வளோ நாள். அதை வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது திரையில் அவன் காட்டாத நடிப்பை நிஜத்துல காட்டிக்கிட்டு இருந்தான் இத்தனை நாள். அந்த நடிப்பை நம்பிதான் சிலர் மோசம் போயிட்டாங்க, அவனுக்கு வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவன் கட்சியெல்லாம் கலைக்க மாட்டான். இன்னும் சொல்ல போனா இந்த கூட்டணியில கூட சேருவானா அப்படின்னு தெரியாது. ஏன்னா சேர்ந்தா வந்து இவனுக்கான அந்த தனி அந்த அவனுடைய அந்த கட்சிக்கான ஒரு என்ன செல்வாக்கு அப்படிங்கிறது தெரியாம போயிடும்ல, தனித்தன்மை இல்லாம போயிடும்ல, சரி ஒரே தேர்தலே காணாம போயிடுவானே. அதனால வந்து இவன் அந்த கூட்டணியில் சேருவது கூட சிரமம் தான். மாறாக வந்து இவன் தலைமையில கூட்டணி அப்படின்னு சொல்லி இன்னொரு அணியை அமைப்பதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இன்னும் சில தினங்களில் வந்து அதை பற்றிய ஒரு இறுதி வடிவம் என்னன்னு தெரிஞ்சிடும். அதான் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு நமக்கு தெரிய வந்துடும். யார் யார் இப்போதைக்கு திமுக ஒரு பெரிய வலுவான கூட்டணி, அதுல இருந்து காங்கிரஸ் போயிடும் போயிடும் போயிடும்ன்றாங்க. காங்கிரஸ் போனா காங்கிரஸ் விஜய் இந்த கூட்டணியில கேரளாவில் வந்து ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் இதை சொல்றதா ஒரு பேச்சு இருக்கு. மேபி அது வந்து அவங்களுடைய ஒரு லாங் டேர்ம் பிளான் மாதிரி, ஒரு தொலைநோக்கு பார்வை மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அவங்களுடைய திட்டத்தில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் திமுக அணியை விட்டு வெளியே போன பிறகுதான் காங்கிரஸ் எவ்வளோ பெரிய செல்லா காசு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கும் தெரியும். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையட்டும். முதல்வர் வந்து அவர் முடிஞ்ச வரைக்கும் வந்து ராகுல் காந்தி என்னுடைய சகோதரர் அப்படின்னு சொல்லி அரவணைச்சிக்கிட்டு தான் போறாரு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து இந்த அரவணைப்பு தொடருமான்னு தெரியாது. அவங்க ரொம்ப ஜென்டிலாக ரொம்ப பெருந்தன்மையாக வந்து காங்கிரஸை கழட்டி விட்டுட்டு கூடுதலாக சில கட்சிகள் இருக்கு. காங்கிரஸுக்கு 25 சீட்டு, இந்த 25 சீட்டை விட்டெறிஞ்சா இன்னும் 4 கட்சிகள் கூட்டணிக்குள்ள வரும். காங்கிரஸுக்கு இருக்கிற ஒரு 3-4% அந்த வாக்கு இருக்குல்ல, அது 6% வாக்குகள் கூடுதலாக திமுக அணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால காங்கிரஸ் ஒரு கட்டத்துக்கு மேலே இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள கழட்டி விடுறதுக்கு கூட முதல்வர் தயங்க மாட்டார். ஸோ காங்கிரஸ் விஜய் கூட சேர்ந்து அவங்க தனி ஆட்சி அமைக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். இதெல்லாமே வந்து அந்த டிசம்பருக்குள் தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த விஜய் அப்படிங்கிற இந்த சைத்தான் திரும்பவும் வந்து வெளியில் வந்திருக்கு. ஒரு 30 நாட்கள் ஒரு நாடகம், அதெல்லாம் இந்த நாடகம் முடிஞ்ச பிறகு திரும்ப வெளியில் வந்திருக்கா. அடுத்த பரப்புரை ஆரம்பிக்க போறா. அடுத்து மீண்டும் வந்து இந்த மாதிரி ஸ்டாம்பீடு நடப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லவே முடியாது. நடக்கும், நடத்துவான். ஏன்னா நான் எப்போ வந்தாலும் எனக்கு இந்த மாதிரி தான் கூட்டம் வரும், இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறத காட்டுறது தான் அவனுடைய ஒரே நோக்கமா இருக்கு. ஏன்னா அதுதான் வெயிட்டு, அதுதான் பலம், அதுதான் தன்னை பத்தி தொடர்ச்சி எல்லாரும் பேச வைக்குது. இல்லைன்னா இவ்வளோ ஒரு ஒவ்வொரு சேனலும் இவ்வளோ வீடியோ விஜய் பத்தியே வந்து தொடர்ந்து போடுவாங்களா? போட வைக்கிறது இல்லை. அதனால இதை தொடர்ச்சியாக நம்ம செய்யணும் அப்படிங்கிறதா வந்து விஜயோட எண்ணம். இதை தவிர்ப்பது அவனது நோக்கம் அல்ல. நீங்க வேணா எதிர்காலத்துல பாருங்க, இந்த கூட்ட நெரிசல்கள் இதே போன்ற பரபரப்பான அந்த செயல்களை வந்து அவன் தொடர்ந்து செய்ய போறான். அப்பதான் நீங்க அவனை பத்தி பேசுவீங்க அப்படிங்கிறதுனால, அதனால இந்த சைத்தான் முடிஞ்ச வரைக்கும் வந்து வராம இருக்கிறது தான் நல்லது. கிறிஸ்தவத்துல ஒரு புகழ்பெற்ற ஒரு வசனம் ஒன்று இருக்குல்ல, சைத்தானே அப்பாலே போன்னு சொல்லிட்டு. அது போல தமிழ்நாட்டு அரசியலில் இந்த சைத்தானே அப்பாலே போ அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்க வேண்டிய பொறுப்பு வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. நடந்த எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. யார் பக்கம் நியாயம் அப்படின்னு தெரியும். எப்படியெல்லாம் பொய்களை மட்டுமே நம்பி ஒருத்தன் கட்சி நடத்துகிறான் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரை விரட்டி அடிக்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்களுடைய கடமை.